கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து Murugiah. நான் இன்றைக்கி வந்து சிஸ்டர் சுமிதாவை பா பார்க்கறதுக்கு வந்திருந்தேன். ஸோ என்னோடய கால் பிரச்சனைக்காக நான் வந்திருந்தேன். என்னோடய மனைவி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்கள போய் பார்த்தா நான் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்திருந்தேன். இன்றைக்கி அவங்கள பார்த்து இன்றைக்கி நான் ஜெபம் பண்ணேன். இன்றைக்கி இன்றைக்கி வந்து நான் ஜெபம் பண்ணதில் என்ன நடந்துச்சுன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய கால் ரெண்டு கால் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் என்னால் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த வலி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து அவங்கள பார்க்க வந்தேன். மேடம் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து அவங்க ஜெபம் பண்ணாங்க. எனக்கு ஜெபம் பண்ணி இன்றைக்கி இந்த ரெண்டு கால் வந்து அவங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணேன். ரெண்டு காலும் ஒரு காந்தம் மாதிரி அப்படியே இழுத்து அப்படியே வெளியாகிடுச்சு. கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.